ஒரு சந்தோஷமான செய்தி, அதே சில சமயம் பார்த்தீங்கன்னா கஷ்டமான செய்தியும் கூட. என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் நம்ம சேனலில் இந்த இன்ஸ்டா ஐடியில் எதுலேயுமே அவ்வளோவா வீடியோஸ் வராது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒர்க் விஷயமா ஃபாரின் போகிறேன், துபாய்க்கு. 2 வருஷ கான்ட்ராக்டு. அப்பா சொல்லுவார், சொல்லுப்பா.
ஆமாம், இங்கேயும் ஒன்றும் வேலை வெட்டி போக மாட்டேங்கிறான், துபாய்க்கு போகிறான். அங்கே போயாவது ஏதோ வேலை பார்க்கட்டும்.
அதாவது இங்கேயும் கஷ்டமாக இருக்குது அப்பாவுக்கு. அதனால் ஒருத்தவங்க ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, போகலாம் போயிட்டு வா தம்பி, தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் போகிறேன். இன்னும் ஒரு 20 நாளில் விசா வந்துடும். அப்புறமேல அப்பாட்ட திட்டு வாங்கிறது, இந்த வயக்காடு, ஊரில் கோழி கோழி வந்தது, இதெல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு சும்மா போயிட்டு வரேன்.
ம்
2 வருஷம் தானே ஓடிடும் என்னப்பா.
பட்டார் பட்டான்னு அனுப்பிவிடான்ட்டார. வெளிநாடு போகிறவன் கூட அது மாதிரி பேச மாட்டான். வெளிநாடு அனுப்புகிறேன்னப்ப சாணி போட்டுக்கிட்டு முடியாதுன்ற வீட்டுக்குள்ளே கிடந்த இப்போ போகிறேன் மக்களே. போய் பேசினா கூசமாக நாக்கு வெளில வருதா?